Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆறுமுகம் வந்து சஞ்சய் அடித்தது, அதே மாதிரி சஞ்சய் அடித்ததுனால பைரவி வந்து ஆறுமுகம் மேலே கோவப்பட்டது, இந்த எல்லா வீடியோவும் சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இந்த விஷயத்தை எசக்கி பார்த்து நேராக மகா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, அக்கா இங்கே பார்த்தியா எப்படிப்பட்ட வீடியோ வந்திருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இதை பார்த்ததும் மகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இது ஒரு வீடியோ போதுண்டா, இதை வச்சு நான் அன்னபூரணி கிட்ட பைரவியை பற்றி எப்படியெல்லாம் சொல்லணுமோ அப்படி சொன்னா தன்னால அவ பைரவி வீட்டை விட்டு அவளாவே துரத்திடுவான். சரி வா, லேட்டெல்லாம் பண்ணக்கூடாது, இப்பவே போயிட்டு இந்த விஷயத்த சொல்லலன்னு சொல்லிட்டு, அக்கா இங்க பாருங்க எப்படியெல்லாம் ஆறுமுகத்தை இந்த பைரவி இன்சல்ட் பண்ணியிருக்கா, நம்ம வீட்டில் இருக்கவங்களோ வெளியில இருக்கவங்களோ ஆறுமுகத்துக்கு எப்படியெல்லாம் மரியாதை கொடுக்குறாங்க, ஆனா கட்டின பொண்டாட்டி ஆறுமுகத்தை எப்படி நடத்துறான்றத பாருங்க, அடுத்தவங்க முன்னாடி அடுத்தவனுக்காக இங்க கட்டின புருஷனவே கை ஓங்கி எல்லாரும் முன்னாடி அடிச்சிருக்கா. இந்த வீடியோவால ஆறுமுகத்துக்கு எந்த அளவுக்கு கெட்ட பேரு, அவனால வெளியில தலை காட்ட முடியுமா, இங்க பாருங்களேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்ததும் அன்னபூரணிக்கு என்ன மகா என்ன இதுன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆமாக்கா ஏதோ பார்ட்டிக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அங்கதான் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. ஆறுமுகம் நீங்க போட்ட கோடு கூட தாண்டாவதவன் இப்ப பொண்டாட்டி அடிச்சு இன்சல்ட் பண்ண விஷயத்த கூட உங்ககிட்ட சொல்லாம இருக்கான். அதுக்கு காரணம் நீங்க கவலைப்படக்கூடாதுன்றதுக்காக. ஆறுமுகத்துக்கு போயிட்டு இப்படி தங்கமான புள்ளிக்கு ஒண்ணுத்துக்கும் உதவாத இவளை கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டீங்களேக்கான்னு சொல்லிட்டு எல்லா விதமாவும் ஏத்தி விடுறாங்க. இதை கேட்ட அன்னபூரணி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.